ரேவதிமா சொல்றா, நீ பேசுடா. ஆத்துக்கு இடையில யாராவது போகணும்னு நினைச்சா நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவளுக்கு வேலை இருக்கும். ரெண்டு ரெண்டு பேரா போகணும். அஞ்சு அஞ்சு பேரா போய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் சில மாமி உபன்யாசம் கேட்க வரும்போது தனியா வருவா, போகும்போது பத்து பேரை கிளப்பிடுவா. ஆனா அவ முடிக்கவே மாட்டான். அதுக்குள்ள பாண்டியன் ஸ்டோர் போட்டுருவா, குக்கு வித்து கோமாளி வேற ரிப்பீட் போட்டுருவான். ஆனா இத்தனைக்கு மேலையும் பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு பேரா உள்ள வரீங்க. ம். ஆனா எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, திடீர்னு இருட்டுக்குள்ள பார்த்தா திராவிடம் பேசுறவங்க எல்லாம் உள்ள ஆன்மீகத்துல அமைதியா கேட்கிறாங்க. புரிஞ்சாதான் நீங்க கை தட்ட முடியும். நிறைய தெரிஞ்ச முகங்கள் பார்த்தேன். அப்ப எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இதுல ஜாதி மத இன பேத எல்லாத்தையும் தாண்டி சங்கரா ஏதோ நல்லது செய்யறது, அவளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் பக்த கோடிகளையும் நான் அனந்த கோடி நமஸ்காரம் பண்றேன். ஒரு காலத்துல நான் பல்லவன்ல போவேன், வைகையில போவேன், அப்புறம் ராக்போர்ட்ல போனேன். இப்ப எல்லாம் எனக்கு வந்தே பாரத்தை தவிர எந்த ட்ரெயினும் பிடிக்கிறது இல்லை. நீங்க பயப்படுவேல், நான் பயப்பட மாட்டேன். இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இந்தியாவில வந்தே பாரத் தான். நான் சொல்றது ட்ரெயினை ட்ரெயினை அதுல ஏறினா இறங்க முடியாது, வேகமா போக வேண்டியதான், ஜெட்டு வேகத்துல. புரிஞ்சு சிரிக்கிற பன்னெண்டு பேருக்கு நன்றி. அதனால வந்தே பாரத் மாதிரி இப்ப நம்ம வேக வேகமா தொடங்கணும். புத்த சமயத்தை தோற்றுவித்த கௌதம புத்தரை நமக்கு தெரியும், அவருடைய காலம் நமக்கு தெரியும். கிறிஸ்தவ சமயத்தை தோற்றுவித்த இயேசுவை நமக்கு தெரியும், அவருடைய காலத்தை தெரியும். ஆனா உலகத்திலேயே இந்து சமயத்தை தோற்றுவித்தவரும் காலமும் கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிம்பா. ஆனா தோ பரமசிவம் எழுதுறார், இந்து சமயம்தான் உலகத்தின் தோ பரமசிவத்தை விட ஒரு பெரிய புத்திசாலி எனக்கு தெரிஞ்சு கிடையாது அவர் எழுதுறார். ஏன்னா நான் படிச்சுட்டு வந்து பேசுறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புக்கு வச்சிருக்கேன், காமிக்கிறேன். தோ பரமசிவம் எழுதுறார், உலகத்தின் மிக பழமையான ஒரு சமயம் உண்டென்றால் அது இந்து சமயம். அதை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டா, இந்த நாட்டில் சமய குரவர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ராமகிருஷ்ணரும் ரமணரும் வேதாத்திரி மகரிஷியும் விவேகானந்தரும் இன்னும் சொல்ல போனால் ஆதிசங்கரரும் மகா பெரியவரும் வாரியார் சாமிகளும் பாம்பன் சாமிகளும் இந்த மண்ணில் நடந்து தேய்ந்தவரை இந்த மண்ணை தோற்றுவித்த மனிதர்கள் பெயர் தெரியாது. ஆனால் இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் கழித்தும் விளம்பரம் இல்லாமல் தன்னால் வளரக்கூடிய ஒரே மதம் இந்து மதம்.
காரணம், நம் பாரத தேசத்தினுடைய கட்டமைப்பு அவ்வளவு வலிமையானது. இவா இன்னைக்கு அதாவது எனக்கு இப்படி டாபிக் தந்திருந்தா நான் பிஹெச்டி என்னைக்கே வாங்கியிருப்பேன். மற்றவாளுக்கெல்லாம் வைஷ்ணவம் சைவம், எனக்கு மட்டும் ஸ்ரீராம் கொடுத்திருக்கார். பாரதமும் பண்பாடும் பாரதமும் பக்தி நெறியும். தப்பு கிடையாது. பாரதி தானே சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குடாவி இருந்தது முன்னாலே, இதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது முன்னாலே, இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாயுர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. நம்ம தேசத்தை நடந்து பார்த்தா எத்தனை மா மனிதர்கள் நடந்த மண் இந்த பாரத மண்ணின் நினைக்கின்ற போதே பாரதி எப்படி சுவாமிட்ட வேண்டினா, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. அப்ப கூட தாம் பொண்டாட்டி தாம் புள்ள நல்லா இருக்கணும்னு கேட்கல, சொசைட்டி நல்லா இருக்கணும்னு கேட்டவன் தான் தமிழ் கவிஞர். அப்பேற்பட்ட இந்த பாரத தேசத்துல பன்னெண்டு மாசம் உண்டு. ஏன்னா முன்னாடி குழந்தையெல்லாம் தாவி தாவி விளையாண்டது, இப்ப தடவி தடவி விளையாடுறது. எங்க பாட்டி சொல்லுவா, மண்ணில் விளையாடாதடா சரங்கு வரும்பா. இப்ப உங்க ஆத்து குழந்தைகள் மண்ணில் விளையாண்டா பரவாயில்ல, சரங்கு வந்தா மருந்து போட்டுக்கலாம். செல்லுல விளையாண்டா குழந்தையே மண்ணா போயிடுமோன்னு நான் பயப்படுறேன். புரிஞ்சாதான் கை தட்ட முடியும். இந்த பாரத தேசத்துல பன்னெண்டு மாதம் உண்டு. நீங்க மாதத்தை கேட்டீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு இந்த பனிரெண்டு மாதமும் கோவில் தோறும் திருவிழா நடந்து ஊரே விழா கோலம் காணக்கூடிய ஒரே தேசம் பாரத தேசம் மட்டும்தான். அதனால்தான் சொன்னா, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இப்ப ஆத்துக்குள்ளேயே ஆறு சினிமா வந்துருது இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக. அப்புறம் அடுத்து என்ன திரைக்கு வந்து பாருங்க, தேவாரம் திருவாசகம் பிரபந்தத்தை எப்படி சொல்றான் பாருங்க. கோவிந்தா நாராயணா, உங்களை சொல்லி தப்பு இல்லை, இதெல்லாம் ஸ்ரீராமால மட்டும்தான் முடியும். ஆமா, அவருக்கு கோப்பாச்சேவா இருக்க, நல்லவனுக்கு நான் கோப்பாச்சேவா இருக்கிறதுல தப்பே கிடையாது. இப்ப நான் தைரியமா அடுத்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் உடைச்சு பேசுறேன். இந்த பனிரெண்டு மாதமும் திருக்கோவில்கள்ல பூஜை செய்யறமே, அதற்கு பேர் கோவில்னு பேரு. கோவில்ல சாமிக்கு பூஜை நடந்தா ஆறு கால பூஜைன்னு பேரு, நித்திய பூஜைன்னு பேரு. அதுல சின்ன சின்ன குறை இருக்கும், அந்த குறையை சரி பண்றதுக்கு பேரு பிரம்மோற்சவம்னு பேரு. வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பிரம்மோற்சவத்திலையும் குறை இருக்கும், அதை சரி பண்றதுக்கு பேரு தடவை பண்ணணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் பகலையும் இரவையும் பிரிப்பது பனிரெண்டு. ஒரு குறிஞ்சி மலர் நல்ல மலர் பூப்பது பனிரெண்டு. இன்னும் சொல்ல போனா உடம்புல நம்முடைய உருவ மாற்றம் ஏற்படுவது பனிரெண்டு, மகாமகம் பனிரெண்டு. ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தா பன்னெண்டு வருஷம் ஆயுள் நீடிக்கிறது.
இப்ப கேட்கலாம், அதுதான் அந்த மாமி. சுவாமி எங்க இருந்து எடுக்கிறா? கல்லில இருந்து எடுத்து கண்ணு காது மூக்கு வச்சு உருவம் கொடுத்து ஒரு கும்பத்துல நீரை வச்சு அந்த கும்பமே சுவாமிகளுடைய முகம் மாதிரி.